வணக்கம். இந்தியாவின் மீது இரண்டாம் நிலை சுங்கத்தீர்வை விதிப்பது தொடர்பாக ஃபாக்ஸ் நியூஸ் நிகழ்ச்சியில் ஒரு நேர்காணலில் கேள்வி கேட்கப்பட்ட போது அமெரிக்க அதிபர் donald trump கூறிய பதில் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. அப்போது அவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை குறிப்பிட்டு ஒரு பெட்ரோலிய வாடிக்கையாளரை அவர் இழந்துள்ளார் என்று கூறியிருந்தார். இந்தியாதான் ரஷ்யாவிடமிருந்து நாற்பது சதவிகித எண்ணெய் வாங்கிக் கொண்டிருக்கிறது. சீனா பல விஷயங்களை செய்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். நான் இரண்டாம் நிலை சுங்க தீர்வை விதித்தால் அது அவர்களின் பார்வையில், அதாவது இந்தியாவின் பார்வையில் அழிவுகரமானதாக தெரியும். நான் அதை செய்ய வேண்டியிருந்தால் நிச்சயம் செய்வேன். ஒருவேளை நான் அதை செய்ய வேண்டியிருக்காது என்று கூறியிருந்தார் ட்ரம்ப். இங்கு இரண்டு முக்கிய விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். புட்டினுடன் நடந்த சந்திப்பில் போர் நிறுத்தம் குறித்து எதுவும் நடக்கவில்லை என்பது ஒரு பக்கம். ஆனால் ட்ரம்ப் ஏன் இவ்வளவு மென்மையாக பேசுகிறார் புட்டினுடனான சந்திப்பிற்கு பிறகு? அதற்கான காரணத்தை புரிந்து கொள்ள சுதந்திர தினத்தன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வெளிப்படுத்திய உரையை புரிந்து கொள்ள வேண்டும். செங்கோட்டையில் இருந்து நடத்திய அந்த உரை ஒரு இந்திய பிரதமர் நடத்திய வரலாற்றில் மிக நீண்ட உரையாகும். நாம் அந்த உரையை ஒரு வாகனத்தின் கியர் மாற்றத்துடன் ஒப்பிடுவது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறோம். இந்தியாவின் வளர்ச்சியில் மோடி ஒரு கியரை முன்னோக்கி நகர்த்தியுள்ளார். ஐந்து கியர் கொண்ட வாகனம் என்று வைத்துக் கொள்வோம். நாம் இதுவரை மூன்றாவது கியரில் ஓடிக்கொண்டிருந்தோம் என்றால் பிரதமர் மோடி திடீரென நாட்டை நான்காவது கியருக்கு மாற்றியுள்ளார் அந்த உரையின் மூலம். அடுத்தது ஐந்தாவது கியர். அந்த ஐந்தாவது கியருடன் நாம் மிக உயர்ந்த வேகத்தை அடையப் போகிறோம். அது இரண்டாயிரத்து முப்பதிலிருந்து முப்பத்து ஐந்துக்குள் நடக்கும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இப்போது மோடி நமது நாட்டை அடுத்த கட்டத்திற்கு, அதாவது அடுத்த கியருக்கு நகர்த்தியுள்ளார். தமது உரையில் பிரதமர் மோடி சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தார். அமெரிக்க அதிபர் உட்பட உலகின் பல முக்கிய நாடுகளின் தலைவர்களும் அந்த உரையை கவனமாக பார்த்திருப்பார்கள், மொழிபெயர்த்து படித்திருப்பார்கள். ஏனென்றால் உலகம் இந்தியா அடுத்து என்ன செய்ய போகிறது என்பதை கவனித்துக் கொண்டே இருக்கிறது. நாம் ஒரு பெரிய மாற்றத்தின் விளிம்பில் நிற்கிறோம். அதனால் தான் உலகம் நம்மை பார்க்கிறது. பல காரணங்களால் இந்தியா உலகின் கவனத்தை ஈர்க்கும் ஒரு நாடாக உள்ளது. இப்போது பிரதமர் நிகழ்த்திய உரைக்கும் ட்ரம்பின் இந்த மென்மையான நிலைப்பாட்டிற்கும் நிச்சயம் தொடர்புள்ளது. நாம் ஒரு சவாலை எதிர்கொள்கிறோம், ஆனால் எந்த சமரசத்திற்கும் நாம் தயாராக இல்லை என்ற செய்தியை மோடி அந்த உரையில் முன்வைத்துள்ளார். விவசாயிகளின் உரிமைகளை பாதுகாக்க நான் ஒரு பாதுகாப்பு சுவராக நிற்பேன் என்று கூறியுள்ளார். இந்தியாவின் கொள்கையில் எந்த சமரசமும் செய்ய மாட்டோம் என்று உறுதிபட தெளிவுபடுத்தியுள்ளார் நமது பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி. நூற்று மூன்று நிமிடங்கள் நீண்ட தமது உரையில் இந்திய நிறுவனங்களிடம் இந்தியா ஒரு சொந்த சமூக ஊடக தளத்தை துவங்க வேண்டிய தேவை குறித்து வலியுறுத்தியிருந்தார் பிரதமர். நமது திறனை உலகிற்கு காட்ட வேண்டும். இந்தியர்களின் கையெழுத்துடன் கூடிய தளங்களை நாம் உருவாக்க வேண்டும். சமூக ஊடக மேடைகளை நாம் சொந்தமாக உருவாக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவான வழிகாட்டலை பிரதமர் நாட்டின் தொழில் முனைவோருக்கும் இளைஞர்களுக்கும் வழங்கியுள்ளார். அது தரும் ஊக்கம் சிறியதொன்றுமல்ல.
இரண்டாவதாக அவர் சொன்ன விஷயம், நாம் நமது சொந்த என்ஜினை உருவாக்க வேண்டும் என்பதாகும். நமது போர் விமானங்களின் என்ஜினை நாமே உருவாக்க வேண்டும். இப்போது நாம் என்ஜின் விஷயத்தில் அமெரிக்காவைத்தான் சார்ந்திருக்கிறோம். அது மாற வேண்டும், நாமே உருவாக்க வேண்டும் என்ற வழிகாட்டலை மோடி தருகிறார். இப்போது நாம் யாருடைய சமூக ஊடக மேடைகளை பயன்படுத்துகிறோம்? யூடியூப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்றவை அமெரிக்க நிறுவனங்கள் தான். அவற்றையெல்லாம் நாளை நாம் தடை செய்ய போகிறோம் என்றோ அல்லது செய்ய வேண்டும் என்றோ பிரதமர் சொல்லவில்லை. மாறாக நமக்கு சொந்தமாக சர்வதேச தரத்திலான தளங்களை நாம் உருவாக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். சீனா டிக்டாக் என்ற தளத்தை உருவாக்கியது, அதுவும் சமீபத்தில் தான் உருவாக்கியது. தமது பொருளாதாரம் பதினைந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர் வரை வளர்ந்த பின்னர் தான் சீனாவால் சொந்தமான சமூக ஊடக தளம் ஒன்றை உருவாக்க முடிந்தது. நமது நாட்டின் ஜிடிபி இப்போதுதான் நான்கு புள்ளி மூன்று டிரில்லியன் அளவை தொட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் நாம் செய்யும் விஷயங்களை சீனா தமது இதே பொருளாதார அளவில் இருந்தபோது செய்ய முடிந்திருக்கவில்லை. ஒரு சமூக ஊடக தளத்தை உருவாக்குவது நாம் நினைப்பது போல் அவ்வளவு எளிதானது அல்ல. ஆனால் பிரதமர் சொல்கிறார், அதற்கான நேரம் வந்துவிட்டது என்று. இரண்டாவதாக, சீனா தமது சொந்த என்ஜினை உருவாக்க சோவியத் யூனியன் மற்றும் ரஷ்யாவின் உதவியுடன் எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது? ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளுக்கு முன்புதான் சீனா தமது சொந்த என்ஜினை உருவாக்கியது. அதன் பிறகும் சீனா தமது ஜே டுவெண்டி விமானத்திற்கான என்ஜினை முழுமையாக உருவாக்குவதில் வெற்றி பெறவில்லை. சீனா நம்மை விட ஐந்து மடங்கு முன்னேறிய பொருளாதாரத்தை கொண்டுள்ள ஒரு நாடுதான். அந்த நாட்டினால் முடியாத விஷயங்களையும் கூடத்தான் நாம் இப்போது ஒரு பெரிய சவாலாக ஏற்று செய்து கொண்டிருக்கிறோம். நமது பொருளாதாரம் பத்து டிரில்லியன் டாலர் ஜிடிபியை தொடும் முன்பே அதை செய்ய முடிந்தால் அது ஒரு பெரிய வரலாற்று சாதனையாகும். இப்போது இந்திய பிரதமர் மோடி தரும் வழிகாட்டல் என்னவென்றால், நாம் அமெரிக்க மேடைகளுக்கு பதிலாக சொந்தமாக சமூக ஊடக மேடைகளை உருவாக்க வேண்டும், சொந்தமாக என்ஜின்களை உருவாக்க வேண்டும், ஆயுதங்களை முழுமையாக இங்கே தயாரிக்க வேண்டும் என்பதாகும். இந்தியா எங்கும் மண்டியிடும் நிலை இல்லை என்பதை பிரதமரின் உரையில் நாம் காணலாம். அவர் எந்த வகையிலும் வளைந்து கொடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, இந்தியாவின் முன்னால் உள்ள அந்த சவால்களை நமது முன்னேற்றத்திற்கான அடுத்த படியாக பயன்படுத்துகிறார். இந்திய சீன பிரச்சனையை ஆத்ம நிர்பர் பாரத் என்ற இலக்கின் மூலம் மீற முயற்சித்து இன்று இந்தியா ஒரு முக்கிய உற்பத்தி சக்தியாக வளர்ந்து வருகிறது. அதுபோலவே இப்போது நாம் அமெரிக்கா எழுப்பும் சவால்களை ஒரு புதிய படியாக பார்த்து அதில் மிதித்து மேலே செல்ல ஒரு வாய்ப்பாக மாற்றுகிறோம். இந்தியாவுக்கு அதற்கான திறன் நிச்சயம் உள்ளது. இந்தியர்களான திறமைமிக்க இளைஞர்களையும் தொழில் முனைவோரையும் ஊக்குவிக்கிறார் நமது பெருமைக்குரிய பிரதமர். நமது நாட்டு மக்கள் நினைத்தால் இவை அனைத்தும் சாத்தியமாகும். இந்தியர்களின் திறன் என்ன, நம்மால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை உலகிற்கு காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார் பிரதமர். பாதுகாப்பு, தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு போன்ற துறைகளில் உலகிற்கு நாம் நமது திறனை காட்ட வேண்டும்.
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸின் ஒரு புதிய யுகத்தில் நாம் இப்போது இருக்கிறோம். பழைய காலத்துடன் ஒப்பிடுகையில் இன்று பல விஷயங்கள் நமக்கு எளிதாகிவிட்டன. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சீனாவிலும் அமெரிக்காவிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று உலகம் நினைக்கிறது. ஆனால் அந்த எண்ணங்களை தகர்த்து இந்தியா ஏஐ துறையில் ஒரு பெரிய அளவில் தாவினால், சாதனைகளை படைத்தால் உலக சக்தியாக மாறுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இந்தியர்கள் அது குறித்து சிந்திக்க வேண்டும். பிரதமரால் தனியாக எதுவும் செய்ய முடியாது, அரசாங்கத்தால் எதுவும் செய்ய முடியாது. வழிகாட்டுதல்களை செய்வதும் உதவிகளை வழங்குவதும் தான் அவர்களால் செய்ய முடிந்ததாகும். தொழில் முனைவோருக்காக பல்வேறு உதவி திட்டங்கள் உள்ளன. அவற்றை பயன்படுத்தி நமது நாட்டின் இளைஞர்கள் முன்னேற வேண்டும். நமது தமிழகத்திலேயே ஏராளமான திறமை வாய்ந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். இந்திய தயாரிப்புகள், அது சமூக ஊடக தளமாக இருந்தாலும் சரி, நாம் உருவாக்கும் எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஆதரிக்க இன்று எத்தனையோ பேர் நமது நாட்டில் உள்ளனர். நமது ஊடகங்கள் பத்து பைசா செலவில்லாமல் விளம்பரம் செய்து கொடுப்பார்கள். இன்றைய சமூக ஊடக தளங்களில் உள்ள இந்திய இன்ஃபுளுயன்சர்கள் அல்லது ஆன்லைன் போர்ட்டல்கள் எல்லாம் இலவசமாக விளம்பரப்படுத்துவார்கள். புதிய யோசனைகளுடன் வருவோரை நிச்சயமாக நாடு அரவணைத்து வளர்க்கும் ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். நாம் கியர் மாற்றம் செய்துள்ளோம். இப்போது ஒரு முக்கிய பொருளாதார சக்தியாக மாறுவதற்கான ஒரு பெரிய தாவலுக்கு நாம் தொடக்கம் செய்துள்ளோம். பிரதமர் இவ்வளவு நீண்ட நேரம் பேசியது அதன் பின்னணியில் தான். அமெரிக்காவுக்கு தெரியும் எவ்வளவு பிரச்சனை அவர்களுக்கு வரும் நாட்களில் வரப்போகிறது என்பது. இந்தியாவில் இயங்கும் அமெரிக்க நிறுவனங்கள், டிஜிட்டல் விளம்பர தளங்கள் பல உள்ளன. இந்தியர்கள் கூகுளை பயன்படுத்துகிறார்கள், அது ஒரு அமெரிக்க நிறுவனமாகும். யூடியூப் பயன்படுத்துகிறார்கள், அமெரிக்க நிறுவனம்தான். ஃபேஸ்புக் பயன்படுத்துகிறார்கள், அமெரிக்க நிறுவனம்தான். ட்விட்டர் அல்லது எக்ஸ் டாட் காம் பயன்படுத்துகிறார்கள், அமெரிக்க நிறுவனம்தான். அப்படி பார்த்தால் அமேசான், பிளிப்கார்ட் போன்றவையும் உள்ளன. பிளிப்கார்ட் ஒரு இந்திய நிறுவனமாக இருந்தாலும் அதில் அமெரிக்க நிறுவனத்திற்கே அதிக பங்கு உள்ளது. சமூக ஊடக வகையில் வரும் லிங்க்டின் என்ற தளம், ஸ்னாப்சாட், மைக்ரோசாப்ட் என்ற அமெரிக்க நிறுவனம், Bing, Outlook, Microsoft Teams, OneDrive என்று எத்தனை சேவைகள் அவர்களிடம் உள்ளன. அமேசான் வெப் சேவைகள் என்று மற்றொரு அமேசானின் நிறுவனம் உள்ளது. அதேபோல் சாட்ஜிபிடி அமெரிக்க நிறுவனம்தான். இந்தியா தான் அவர்களின் மிகப்பெரிய சந்தை என்று சாட்ஜிபிடியின் சிஇஓ கூறியுள்ளார். இன்று நமது மொபைல் போன்களிலோ வீட்டு டிவிகளிலோ உள்ளது நெட்ஃபிளிக்ஸ். அது ஒரு வீடியோ ஸ்ட்ரீமிங் சேவை, அமெரிக்க நிறுவனம்தான். அமேசான் பிரைம் என்ற ஒரு ஓடிடி தளம் அமெரிக்க நிறுவனம்தான். டிஸ்னி ஹாட்ஸ்டார் அமெரிக்க நிறுவனத்தின் உரிமையில் உள்ள நிறுவனம்தான். ஆப்பிள் டிவி அமெரிக்க நிறுவனம். ஜூம் என்ற வீடியோ கான்பரன்சிங் தளம் அமெரிக்க நிறுவனம்தான். டிராப்பாக்ஸ் கிளவுட் சேமிப்பு அமெரிக்க நிறுவனம். சேல்ஸ்ஃபோர்ஸ் சிஆர்எம் மற்றும் வணிக மென்பொருள் அமெரிக்க நிறுவனம்.
போட்டோஷாப் போன்ற திருத்தங்களுக்கு பயன்படுத்தப்படும் அடோபின் மேடைகள் தான் இன்று நாம் அதிகம் பயன்படுத்துகிறோம். அது ஒரு அமெரிக்க நிறுவனம்தான். நமது மொபைல் போன்களில் உள்ள ஆண்ட்ராய்டு அமெரிக்காவை சேர்ந்ததுதான். அப்படி பார்த்தால் நாம் இந்தியர்கள் அமெரிக்காவின் எத்தனை பெரிய நிறுவனங்களின் தயாரிப்புகளை நம் தினசரி வாழ்வில் பயன்படுத்துகிறோம். இந்தியர்களுக்கு அமெரிக்காவை பற்றி வெறுப்பு ஏற்பட்டால் அமெரிக்க நிறுவனங்கள் வெளியேறும் நிலை ஏற்படும். நாம் ஒரே நேரத்தில் அவை அனைத்தையும் நிறுத்த முடியாது. ஆனால் ஒவ்வொன்றாக நாம் குறைத்து அவற்றிற்கு பதிலாக இந்தியாவிலிருந்து இந்தியர்களால் ஒரு மாற்று உருவாக்கப்பட்டால் மெதுவாக அந்த அமெரிக்க நிறுவனங்கள் நிச்சயம் வெளியேறும். அமெரிக்கா இந்தியாவிலிருந்து ஆண்டுக்கு பல பில்லியன் கணக்கான டாலர்களை சம்பாதிக்கிறது. வெளியேறினால் அதன் நஷ்டம் யாருக்கு ஏற்படும்? அமெரிக்காவுக்கு தான் நிச்சயம். இந்தியா தன்னிறைவை நோக்கி நகர்ந்தால், அமெரிக்காவின் மீது இந்தியர்களின் மனநிலை மாறினால் அமெரிக்காவிற்கே அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆனால் ட்ரம்ப் எப்போதும் நான் சுங்க தீர்வை விதித்தால் அவர்களுக்கு, அதாவது இந்தியாவுக்குத்தான் பிரச்சனை என்று கூறுகிறார். ஆனால் அது ஏதோ இந்தியாவை மிரட்டும் தோரணையில் தான் அவர் பேசுகிறார். அவர்களுக்கு எந்த அளவு நஷ்டம் ஏற்படும் என்பதை உணர்ந்து கொண்டு பயத்துடன் தான் பேசுகிறார். ஏனென்றால் அமெரிக்காவுக்கு தெரியும் அமெரிக்க நிறுவனங்கள் எவ்வளவு பணம் இந்திய சந்தையில் இருந்து சம்பாதிக்கின்றன என்பது. இதுவரை நாம் டிஜிட்டல் தயாரிப்புகளை பற்றி தான் பேசியுள்ளோம். அவை அல்லாமல் எத்தனை உற்பத்தி பொருட்கள் அமெரிக்காவிலிருந்து இந்திய சந்தைக்கும் வருகின்றன. நரேந்திர மோடியின் சுதந்திர தின உரை அமெரிக்காவிற்கான நேரடி செய்தியாக இருந்தது என்றுதான் நாம் நினைக்கிறோம். அதை ட்ரம்பும் புரிந்து கொண்டிருக்கிறார். இந்திய நிறுவனங்களால் பல விஷயங்களை செய்ய முடியும் என்பதை அவர்கள் ஏற்கனவே நிரூபித்துள்ளார்கள். ஜொமேட்டோ என்ற இந்திய நிறுவனத்தின் ஆப் எவ்வளவு வசதியாக வாடிக்கையாளர்கள் கையாள்வதற்கு எளிதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. துல்லியமாக ஆர்டர் செய்ய முடியும். பணம் செலுத்துவது மிக எளிதாக உள்ளது. அதேபோல் ஆஃபர் சேமிப்பது எளிது. டிராக்கிங் செய்வது மிகவும் சுவாரஸ்யமானது. ஜொமேட்டோ என்ற அந்த தளம் ஒரு அருமையான இந்திய தளமாகும். நம்மால் ஒரு ஜொமேட்டோ உருவாக்க முடிந்தால் நம்மால் ஒரு ஃபேஸ்புக்கை உருவாக்க முடியும், நம்மால் ஒரு யூடியூபை உருவாக்க முடியும், நம்மால் ஒரு எக்ஸ் டாட் காமை உருவாக்க முடியும். கொஞ்சம் அதிக முதலீடு தேவை என்பது மட்டும்தான். ஒரு இந்தியன் துணிந்து இறங்கினால் அவற்றை விட சிறந்த ஒரு மாற்று தளத்தை இந்தியாவில் உருவாக்க முடியும். அரசாங்கத்தின் ஆதரவு கிடைத்தால் போதும், அவ்வளவுதான். அது அமெரிக்காவிற்கும் நன்றாகவே தெரியும். ரஷ்யா உக்ரைன் போர் முடிந்தாலும் இல்லை என்றாலும் இந்தியாவின் மீது ஒரு அழுத்தம் கொடுத்து பார்க்கவே அமெரிக்கா இந்த விளையாட்டை விளையாடியது. ஆனால் அது அவர்களுக்கே பலவீனமாக மாறியது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டுள்ள நிலையில் அமெரிக்கா இனி இந்தியாவிற்கு எதிராக அதிகம் வாலாட்டாது என்று தெரிகிறது. ட்ரம்பும் மெல்ல மெல்ல தமது நிலைப்பாடுகளில் இருந்து விலகிக் கொண்டிருப்பதை நாம் வரும் நாட்களில் காண்போம். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.